எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் மூன்று. முப்பரிமாண உருவங்களின் பண்புகள். மூன்று நிலை மாணவர்களையும் இரண்டு குழுக்களாக பிரிக்கணும். சூழலில் எளிதில் கிடைக்கக்கூடிய கனசதுர வடிவிலான பெட்டி, கனச்செவ்வக வடிவிலான பெட்டி மற்றும் பந்து ஆகியவற்றை ஒரு தொகுப்பு வீதம் ஒவ்வொரு குழுவிற்கும் கொடுக்கணும். குழுவில் உள்ள மொட்டுநிலை மாணவர்கள் கனசதுர வடிவ பெட்டியின் ஒவ்வொரு பக்கத்தையும் வடிவொற்றி வரையும் பொழுது மலர்நிலை மாணவர்கள் அப்பெட்டியின் ஒவ்வொரு பக்கத்திற்கும் ஒரு வண்ண காகிதம் வீதம் ஒட்டணும். அதே நேரத்தில் அரும்புநிலை மாணவர்கள் இரண்டு வெவ்வேறு வண்ண காகிதங்களும் இணையும் இடமான பெட்டியின் விளிம்புகளில் வண்ண பென்சில்களை கொண்டு வண்ணம் தீட்டணும். அதன் முனைகளில் பொட்டினையும் ஒட்டணும். மொட்டுநிலை மாணவர்கள் தாங்கள் வடிவொற்றி வரைந்த வடிவங்களின் பெயரை கூறும்போது மலர்நிலை மாணவர்கள் கனசதுர பெட்டியின் பக்கங்களின் எண்ணிக்கையையும் முனைகளின் எண்ணிக்கையையும் கூறும் பொழுது அரும்புநிலை மாணவர்கள் முப்பரிமாண பொருள்களின் விளிம்புகளையும் முனைகளையும் தொட்டு காட்டுவாங்க. இதேபோல் கனச்செவ்வக பெட்டியை பயன்படுத்தியும் இச்செயல்பாட்டை மேற்கொள்ளணும். பந்தினை சுற்றி வண்ண தாளினை ஒட்டும் போது அதற்கு பக்கங்கள் இல்லாததால் ஒரே வண்ணத்தாளை கொண்டே பந்தினை சுற்றிலும் ஒட்டுகிறோம் என்பதை மாணவர்களுக்கு எடுத்து கூறணும். மேலும் கோலத்திற்கு விளிம்புகளும் முனைகளும் இல்லை என்பதையும் ஆசிரியர் எடுத்து கூறணும்.